எடப்பாடியாரே எடப்பாடியாரே மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே தமிழருக்காக வாழும் தலைவரே. எடப்பாடியாரே எடப்பாடியாரே மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இருந்தாலும் அதிமுக காரங்களுக்கு குசும்பு கொஞ்சம் அதிகம் தான்ப்பா. செங்கோட்டையனே தனக்கு சின்னவன் கையில காலெல்லாம் விழுந்து ஏதோ ஒரு பதவியை, தம்பி எனக்கு நல்ல பதவியா பார்த்து கொடு, இல்லைனாக்கா அசிங்கமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு சின்னவன் கையில காலெல்லாம் விழுந்து ஒரு பதவியை வாங்கிட்டு வந்து அவருடைய அலுவலகத்துல ஒரு பேனரை புதுசா வைக்கிறாரு. அந்த பேனர்ல எங்க எடப்பாடி பழனிசாமி வராரியான்னு சொல்லிட்டு அந்த பேனருக்கு முன்னாடி அதிமுக காரங்க ஒரு பேனர் வச்சாருங்க பாருங்க. அட பாவிகளா, ஏதோ என்னமோ இறங்கி அடி வெளுக்கணும்னு நினைச்சிட்டீங்க, வெளுங்க. இதை விட உச்சகட்டம் என்னன்னாக்க, சிவகங்கை மானாமதுரை பகுதியில அதிமுக காரங்க என்ன தெரியுமா போஸ்டர் ஒட்டி இருக்காங்க, செங்கோட்டையா உனக்கு அடையாளம் கொடுத்ததே அதிமுக தான், நீ அதிமுகவே வேணான்னு சொல்லிட்ட பிறகு எதுக்குடா நீ எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படத்தை உபயோகப்படுத்துற, நீக்குடான்னு சொல்லிட்டு போஸ்டர் ஒட்டி அந்த மானாமதுரை ஃபுல்லா போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டாங்க அதிமுக தொண்டர்கள், அங்க இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள். அதையே தான் நாங்க கேட்கிறோம். நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி கேட்பார்ல, நீ ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா அப்படின்னு கேட்பார்ல, அதே தான் நாங்க செங்கோட்டையனுக்கும் தாவேக்காவினருக்கும் சொல்றோம். நீங்க ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா ஆஹ் நீங்க கொள்கை தலைவர்னு வச்சிருக்கீங்களா அந்த அஞ்சு பேரு, அவங்க அஞ்சு பேர் புகைப்படத்தை போடுங்க, எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா புகைப்படத்தையும் போடாதீங்க. அவங்க ஆரம்பிச்ச கட்சி இருக்கு, ஆஹ் அந்த தொண்டர்கள் அவர்களை பயன்படுத்திக்குவாங்க, நீங்க போடாதீங்க. இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் இந்த மாதிரி ரெண்டு இடத்துலயும் சம்பவம் பண்ணி வச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு அங்க மீட்டிங்கை போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் இடைவெளிக்கு பிறகு அங்க வந்து மீண்டும் தமிழகத்தை காப்போம், மக்களை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எழுச்சி பயணத்தை வந்து இன்றைக்கு திரும்ப கோபியிலிருந்து தொடங்குறாரு. இது மிக நுட்பமான அரசியலா நாம பார்க்கணும். இதை தான் அதிமுக தொண்டன் வந்து விரும்புறான். இதை தவிர்த்துட்டு கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபியை தவிர்த்துட்டு கூட வேற இடத்துல இருந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கலாம். எதுக்காக கோபியிலிருந்து ஆரம்பிக்கிறாரு? இப்போ sengottaiyan போறாருன்னே ஒரு சில அதிமுக தொண்டர்கள்லாம், புரிதல் உள்ள அதிமுக தொண்டர்கள்லாம், யோ போட்டியா அவரு இத்தனை வருஷம் அந்த கட்சிக்கே விசுவாசமா இல்ல, ஆஹ் தலைமைக்கு விசுவாசமா இல்ல, போறானா போட்டு முடியா அப்படின்னு புரிஞ்சுவாங்க. சில அதிமுக தொண்டர்கள், ஏன்பா கட்சியே கொஞ்சம் வீக்கா இருக்குது, இந்த சமயத்துல அனுப்பணுமா அவரை, எதுக்கு தேவையில்லாத குறைச்சல் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. அப்படி நினைக்கக்கூடியவர்கள் மத்தியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன விதைக்கணும்னு நினைக்கிறாருன்னா, அவன் போனாலும் கோபி கோபி தொகுதி யாருது, ரெட்டலையோட கோட்டை, அதிமுகவோட கோட்டைன்னு காட்ட வேண்டிய ஒரு பொறுப்பு யாருக்கு இருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. அதனாலதான் கோபியில போடுறாரு கூட்டத்தை, வெளியில போற வாடி மாவன நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபியில கூட்டம் போடுவதற்கான காரணமே அதுதான்.
ஆஹ் கோபி தொகுதி எப்பவுமே ரெட்டலையனுடைய கோட்டை, அதிமுக கோட்டை என்பதை காட்டுவதற்காக தான், இது தனிநபருடைய கோட்டை அல்ல என்பதை காட்டுவதற்காக தான் இன்றைக்கு கோபியை தேர்ந்தெடுத்து ஆஹ் அங்க வந்து தன்னுடைய மீண்டும் பயணத்தை தொடங்குறாரு. அந்த எழுச்சி பயணம், அந்த எழுச்சி பயணம் வந்து வெற்றி அடையணும் வாழ்த்துக்கள். அங்க பார்க்கும்போது, அங்க தயாராகக்கூடிய அந்த இடங்கள்லாம் பார்க்கும்போது உண்மையாவே பிரமிப்பா இருக்கு. அவ்வளவு பிரம்மாண்டமான வரவேற்புகள் வந்து போட்டுட்டு இருக்காங்க. எப்படியும் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்துல அங்க பயணம் வந்து ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து பேச ஆரம்பிச்சிடுவாருன்னு நினைக்கிறேன். நிச்சயம் இது ஒரு திருப்பு முனையாக இருக்கும். பல அதிரடியான கருத்துக்களை செங்கோட்டையனுக்கு எதிராக நிச்சயம் தெரிவிப்பார் அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம். அப்படி ஒரு சரவடியான ஒரு சூழல் வந்து கோபியில நிலவ போகுது. அவர் என்ன பேச போறாருன்னு சொல்லிட்டு இன்றைக்கு தமிழக ஊடகங்களும் காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா தவெக போனது, தாவேக்காவுல போய் செங்கோட்டையன் சேர்ந்த உடனே ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நாள் வந்து ஊடகங்கள் வந்து பரபரப்பா பேசுனது என்னடா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்கும் போது அவர் என் கட்சியிலே இல்லை, நான் ஏன் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு, ஒரு சூடே இல்லையே, ஒரு சுவாரஸ்யமே இல்லையே, ருசியே இல்லையே அப்படின்னு தமிழக ஊடகங்கள் நினைச்சிட்டு இருந்தது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர் தொகுதியிலே கூட்டம் போடுறாருன்னு உடனே தமிழக ஊடகங்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் என்ன பேச போறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒரு ஆர்வம் தொற்றி கொண்டு விட்டது. என்ன பேச போறாரு, செங்கோட்டையனை புடிச்சு கிழிக்க போறாரா அல்லது யார் யாரெல்லாம் புடிச்சு கிழிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி அவருடைய பேச்சை கேட்பதற்கு. நாமளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அவர் என்ன பேச போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சற்று நேரத்துல வந்து ஆரம்பிக்கலாம். ஆஹ் அனைவரும் தயாரா இருங்க. இன்னைக்கு பெரிய சம்பவம் ஒண்ணு அங்க நடக்க போகுது. இந்த பக்கம் புயல்னு சொல்றாங்க, கடற்கரையோர மாவட்டங்கள்ல புயல்னு சொல்றாங்க. ஆனா உண்மையான புயல் கொங்கு மாவட்டங்கள்ல கொங்கு பெல்ட்ல தான் இன்னைக்கு நடக்க போகுது. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்துல ஆரம்பிக்க போகுது. நமக்கு வந்திருக்கிற இன்னொரு புதிய தகவல் என்ன அப்படின்னாக்க, செங்கோட்டையனோடு சேர்த்து ஒரு முப்பத்தி ஆறு பேரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கினார் இல்லைங்களா, செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆதரவாளர்கள் போயிட்டு அப்படியே போயிட்டு தாவேகாவுல போய் சேர்ந்தாங்க. அந்த முப்பத்தி ஆறு பேர்ல பனிரெண்டு பேர் மீண்டும் நாங்க அதிமுகவுக்கே வரோம், தயவு செஞ்சு சேர்த்துக்குங்க, இவங்க கூட சேர்ந்து போய் நாங்க அங்க போய் சிக்கிக்கிட்டோம், தயவு செஞ்சு எங்களை சேர்த்துக்குன்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஒரு பனிரெண்டு பேர் மீண்டும் அதிமுகவினரை தொடர்பு கொண்டிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருனாக்க, இல்ல வெயிட் பண்ணுங்க, பொறுங்க, இப்பதான் அங்க இருந்து போய் அங்க சேர்ந்தானுங்க, அதுக்குள்ள இங்க வரானுங்க அப்படின்னாக்க அது என்ன அர்த்தம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிறுத்தி வச்சிருக்கிறார். அந்த பன்னெண்டு பேர் அப்படியே இருக்கட்டும், பார்க்கலாம், நாள் ஆகட்டும், அவங்க என்ன முடிவுல இருக்காங்க, என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அப்புறமா வேணா நம்ம மீண்டும் சேர்த்துக்கலாம். இப்பதான் அங்கிருந்து போனாங்க, திரும்ப மீண்டும் இங்க வந்தாங்கன்னாக்க அது சேர்த்தாக்க நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அதை இப்போது நிறுத்தி வைத்திருக்கிறார். அந்த பனிரெண்டு பேருக்கு அப்படி என்ன நெருக்கடின்னாக்க, அந்த பனிரெண்டு பேரும் இது நாள் வரையில் இரட்டை இலைதான் எங்களுடைய அடையாளம், அதிமுக தான் எங்க கட்சின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் இருந்துட்டாங்க கோபியில. இப்ப sengottaiyan போனதால அவர் பின்னாடி இவங்களும் போனதால அங்க இருக்கக்கூடிய மக்களின் ஆதரவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது சுத்தமா போயிடும்னு அவங்க உணர்ந்துகிட்டாங்க. அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபியிலே வந்து பேச போறாரு, கோபியிலே கூட்டம் கூட்ட போறாரு அப்படின்னாக்க அதனுடைய பின்விளைவுகளை இவங்க தான் சந்திக்கணும். அப்பா வார எடப்பாடியே வந்து பேசிட்டாரு இங்க, அப்ப கோபி செங்கோட்டையனாவது அவனாவது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இவங்க அந்த கூட போனவங்களையும் விட்டுட்டு புதிய நிர்வாகிகள் பின்னாடி தான் அணிவகுத்து நிப்பாங்க அந்த தொண்டர்கள். அப்ப இவங்களோட ஓட் பேங்க்கும் போயிடுச்சு. செங்கோட்டையனுக்கு எப்படி அங்க வாக்கு வங்கி இல்லாமல் போனதோ அதே மாதிரி செங்கோட்டையனை நம்பி கூட போனாங்கல்ல, அந்த லோக்கல் நிர்வாகிகளுடைய வாக்கு வங்கிகளும் இல்லாமல் போய்விட்டது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு சொந்தக்காரங்க உறவுக்காரங்களா இருப்பாங்கல்ல, யோ அவங்க கூட போய் ஏன் அப்படி நாசமா போறீங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல. அதனால sengottaiyan கூட போய் கட்சியில சேர்ந்த முப்பத்தி ஆறு பேர்ல, அதாவது அதிமுக இருந்து நீக்கப்பட்ட அந்த முப்பத்தி ஆறு பேர்ல பனிரெண்டு பேர் மீண்டும் அதிமுகவுல எங்களை சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருந்தார். பாப்போம் பொறுங்க அப்படின்னு மட்டும் சொல்லி வச்சிருக்காரு. இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள். அப்ப sengottaiyan யாரை கூட்டிட்டு போனாரோ அவங்க கூட யாரெல்லாம் போனாங்களோ அவங்க காலம் கடந்து உணர்ந்து கொண்டார்கள், நாம தப்பு பண்ணிட்டோம், இந்த சில்லற பசங்களை இந்த சின்ன பசங்களை நம்பி நாம தவறான முடிவை எடுத்துட்டோம்னு அவங்க உணர்ந்து கொண்டார்கள். இதை sengottaiyan விரைவில் உணர்ந்து கொள்வார் தான் நாங்க சொல்றோம். எப்ப உணர்ந்து கொள்வார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு sengottaiyan உணர்ந்து கொள்வார், நாம தவறான முடிவை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவருடைய இவருடைய வயசு என்ன, இவருடைய அரசியல் அனுபவம் என்ன, இந்த சில்லற பயலு கூட கூடிட்டு நாம தவறான முடிவு எடுத்தோம்னு என்னைக்கு இவருக்கு புரியும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுக்கு பிறகு புரியும். ஆனா அதிமுக வந்து இவர்களெல்லாம் சும்மா விட்டு விடாது. இவர் வந்து அவ்வளவு எளிதாக அந்த பகுதியில ஜெயிக்க விட்டுடாது என்பது வந்து அவர்கள் உறுதியாக இருக்காங்க அதிமுக தரப்புல. அதுவும் அதிமுக தொண்டர்கள் தரப்புல எவன் ஜெயிச்சாலும் sengottaiyan ஜெயிக்க விட மாட்டேன் என்பதுல அவர்கள் உறுதியாக இருக்கிறாங்க அந்த பகுதியில. அது மட்டும் இல்லாம நாங்க இளைஞர்கள் ஓட்டை வந்து உடைச்சிட்டோம், இளைஞர்கள் வாக்க கோபியில் வந்து எங்க பக்கம் தான் இருக்கு, நாங்க கவர்ந்துட்டோம் அப்படிலாம் இவங்க சொல்லுவாங்க. ஆனால் அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான இளைஞர்களும் சரி, அங்க இருக்கக்கூடிய குடும்பங்களும் சரி, பெரும்பாலும் பாரம்பரிய அதிமுக வாக்காளர்களாக இருக்கிறாங்க என்பதுதான் உண்மையும் கூட. ஏற்பட்ட சூழல்ல தான் அங்க இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேச போகிறார். விரைவில் sengottaiyan யாரையெல்லாம் இழுத்துட்டு போனாங்களோ அவங்கெல்லாம் திரும்ப துண்டக்கானும் துணியை காணும் ஓடி வந்து அதிமுகவில் சேருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. ஏன் சொல்லக்கூட முடியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் sengottaiyan மீண்டும் வந்து அதிமுகவுல சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. நன்றி.